மாமா சாப்பாடு எடுத்துட்டு வந்துட்டேன், சீக்கிரம் வா சாப்பிடலாம். அம்மா
ஏ கனி கனி என்னாச்சு என்னாச்சு? காலைல எதுவும் போட்டுக்கிட்டியா? ஐயோ ஏ ரெண்டு எச்சி எப்படி எடுத்துட்டு வந்திருக்கா பாரு. தனித்தனியா எடுத்துட்டு வந்தா என்ன? ஏன் இவ்வளவு அவசரம் உனக்கு என்ன? பொறுமையா எடுத்துட்டு வரது இல்ல. சோ காலை கட்டு காலை கட்டு.
ஐயோ மாமா, அங்க அங்க பாரு, பாம்பு.
என்ன பாம்பா? எங்கடி? அடி பாவி பாம்பு எப்ப சொல்றா பாரு. சரி எங்கடி இருக்க எங்கடி இருக்கா? ஐயோ ஐயோ
மாமா என்ன எனக்கு பின்னாடி வந்து பயந்துகிட்டு நிக்கிற? போ மாமா, அடிச்சு வரட்டு.
அடிபடி அடிச்சு விரட்டுமா? எங்கேயாவது போட்டு தள்ளிட்டு போதே. நானும் இப்பதான் உன் கூட சந்தோஷமா வாழணும்னு வந்திருக்கா. ஏன் என்னைய அல்பாயுசுல போக சொல்றியா? ஏம்மா நானும் போக மாட்டேன். எனக்கு பாம்பு சின்ன வயசுல இருந்து பயம்.
மாமா போய் துரத்தி விடு மாமா, எதுக்குள்ளேயாவது போய் இடுக்கல பூந்துற போகுது.
கனி கனி நான் போக மாட்டேன், எனக்கு பயமா இருக்குடி. ஊருக்குள்ள போய் எதுவும் ஆம்பளை இருந்தா கூப்பிட்டு வாடி.
எரும மாடு, ஊருக்குள்ள ஒரு போய் ஆம்பளைய கூப்பிட்டுட்டு வரணுமா? போய் ஒரு கடி எடுத்துட்டு வா.
என்னடி பண்ண போற? ஐயோ ஐயோ வானடி வானடி, பாம்பு அடிக்கிறேன்னு சொல்லி எங்கேயாவது என் மாட்டே ஓடிச்சிடாத.
சே, என்ன நீ இவ்வளவு ஒரு பயந்தாங்குழியா இருக்க? போ மாமா, கடி எடுத்துட்டு வா.
ஐயோ நான் போக மாட்டேன்.
அப்ப துரத்தியாவது விடு.
இந்த இரு இரு, கனியை கொஞ்சோண்டு பால் எடுத்துட்டு வந்து ஊத்தி விடாட்டி குடிச்சிட்டு போட்டோம். பைபிள பசி எடுத்து இந்த பக்கம் வந்திருப்பான், வேற ஒன்றுத்துக்கு வந்திருக்க மாட்டான்.
தலைவாழை இலை விரிச்சு போடுறேன், விருந்து வச்சு அனுப்பி விடு. போ மாமா, ஏதாவது பண்ணு. ஐயோ கிட்ட வருது, பயமா இருக்கு.
ஏடி உன்னை விட எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி, வயிற்றெல்லாம் கலக்குதுடி. விட்டா இங்கே ஆகி போனாலும் போயிடுவேன், சொல்ல முடியாது. நாதர்முடி மேல இருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நாகம் என்று வைத்தது யார் சொல்லு பாம்பே. ஓடு பாம்பே விழியோடு பாம்பே. கனி அங்க பாருடி, என் பாட்டுக்கிட்டு பாம்பு பயந்துக்கிட்டு பின்னாடி போகுது.
நல்ல கண்ணு திறந்து பாரு, அது பின்னாடி போகல, முன்னாடி தான் வருது. போச்சு போ, இன்னைக்கு ரெண்டு பேரும் பாம்பு கடிச்சு தான் சாவ போறோம்.
என்னது சாவ போறப்பா? ஐயோ நாகராஜா, எங்களை விட்டுடுப்ப. நாங்களே பாவம் ரொம்ப அடிபட்டு வதப்பட்டு மிதிப்பட்டு இப்பதான் இங்க வந்து சந்தோஷமா இருக்கும். இந்தா குளிச்சுட்டு வந்து என் பொண்டாட்டி கூட ஜாலியா இருக்கலாம்னு பார்த்தேன். ஆனா இப்படி வந்து என் குடும்பத்துல குப்பி அடிக்கிட்டீங்க. நாங்க என்ன பாவம் பண்ணோம்? ஏன் எங்க வீடு தேடி வந்திருக்க? வீட்டுக்கு வந்து விருந்தாளிக்கு விருது வச்சு அனுப்புறதுதான் நம்ம தமிழர்களோட பழக்க வழக்கம். ஆனா என்ன செய்ய, உன் கிட்ட வந்தாலும் நீ பொக்கு பொக்குன்னு கிட்ட வரியே, அத கொஞ்சம் பயமா இருக்கு. நீ இன்னைக்கு பேசாம போயிட்டு ஒரு 2 நாள் கழிச்சு வா, உனக்கு பாலும் பச்சை முட்டையும் ஊத்துறேன்.
பாலை பச்சை முட்டையை ஊத்துறானா? ஆளை பாரு ஆளை, பாம்புக்கு பயந்துகிட்டு நிக்கிறான் பாரு.
பாம்பை கண்டா பழைய நடுங்கும், நான் மட்டும் என்ன? ஏய் ஏ கன்னியா எங்கிட்டி போற?
பாம்பு பிடிச்சி விட போற உன் மேல.
ஏ ஏ வானடி வானடி, ஏ எட்ட வாடி, பயமா இருக்குடி எனக்கு.
நீ வேணா பயந்துகிட்டே இரு, நான் ஒன்னும் உன்னைய மாதிரி பயந்தவங்களுக்கு கிடையாது. உனக்கு எவ்வளவு தைரியம், என் வீட்டுக்குள்ள வந்து ஆட்டம் போடுறியா?
ஏ சாமி, எந்த ஒரு காரியா இவன் இந்த கிடி கிடைக்கிற? பாம்புக்கே இந்த நிலமலா அப்ப நமக்கலாம். அடியே அது என்னடி புடலக்காயா இப்படி பிடிக்கிற? பாம்புடி பல்லு பட்டா பரலோகந்தே.
இந்த பாரு மாமா, இந்தா கொண்டு போய் வெளியே விட்டுட்டு வா.
கொண்டு போய் வெளியே விடணுமா? என்னடா இங்க நடக்குது, எனக்கு ஒன்றும் புரியலையே.
வா மாமா, ஒண்ணும் பண்ணாதீங்க, வா. புடி
ஐயோ கனி கனி வானடி வானடி, கிட்ட வராத கிட்ட வராத.
புடி மாமா.
ஏண்டி அது என்ன புதையலா புடி புடிங்கிற பாம்புடி.
ஏய் சின்ன பையன், மாமா கிட்ட போ.
மாமா கிட்ட போகணுமா? ஏய் அம்மா சாமி ஆளை விடுங்க, உங்க ஆட்டத்துக்கு நான் வரல.
ஏய் இல்ல மாமா,
ஏ கனியா, ஏ கனி, அது எங்கேயாவது அடிச்சு கொண்டுட்டே மறுபடியும் வீட்டுக்குள்ளார வந்துட போகுது.
ஒன்னும் செய்யாது மாமா. நாம இதை ஏதாவது சேட்டை பண்ணாதான் நம்ம கிட்ட சேட்டை பண்ணும்.
ஆமா, அது சின்ன குழந்தை பாரு, ஒண்ணும் பண்ணாது. பாம்பை பிடிச்சி கையில வச்சுக்கிட்டு என்ன விளையாட்டு காட்டிக்கிட்டு நிக்கிறியா? தூக்கி தூர போட்டுட்டியா? அதை இப்ப நீ போடுறியா இல்ல அதை நான் ஈட்டு எடுத்துட்டு வந்து குத்தவா?
அப்பவே அடிச்சு விரட்டி விடுன்னு சொன்னேன். அப்ப பயந்துகிட்டு நின்னுட்டு இப்ப வந்து இது பண்ண போறாராம்.
அப்ப கொஞ்சம் பயமா இருந்தது, இப்பதான் நீ இருக்கல அதான் தைரியம் வந்துருச்சு. கனியை பேசாம தூக்கி போட்டுடி, இல்ல எங்கேயாவது கொண்டு சாவடிச்சு போட்டுடு. மறுபடியும் அப்புறம் வீட்டுக்குள்ள வந்து சிலுமிசம் பண்ண போகுது.
இது என்ன பாவம் பண்ணுச்சு? இது இது எங்கேயாவது கொண்டு விட்டுட்டு வரேன். இங்க பக்கத்துல பாம்பு புத்தும் எங்கும் இல்ல. இது எப்படி மாமா நம்ம வீட்டுக்குள்ளார வந்திருக்கோம்?
நம்ம வீட்டுக்கு விருந்து சாப்பிட வந்திருக்கோம். போடி.
ஏய் குட்டி, உன்னை விடுறேன், சமத்தா உன் வீட்டுக்கு போயிடணும் சரியா? யாரையும் எதுவும் பண்ணக்கூடாது. போய்க்கோ போய்க்கோ. மாமா வா, பாம்பு போயிடுச்சு.
நெசமாத்தானே சொல்றா, அப்புறம் வந்த பிறகு எங்கேயாவது வேட்டில பிடிச்சி விட்றாத.
<laughs> அதெல்லாம் பண்ண மாட்டேவா.
ஏண்டியா உனக்கு கொஞ்சம் கூட பயமே இல்லையா? எப்படி இம்புட்டு தைரியமா பாம்பை கையில பிடிச்ச?
எல்லாம் நீ கொடுக்குற தைரியம் தான். நானும் முன்னெல்லாம் எல்லாத்துக்கும் பயப்படுவேன். அப்புறம் கல்யாணத்துக்கு பிறகு நீ தானே படிக்கடி சொல்லுவ, பொம்பளை பிள்ளைவ எதுக்கும் பயப்படக்கூடாது, துணிச்சலா இருக்கணும் துணிச்சலா இருக்கணும்னு. அதுல இருந்து தான் என் மனசுக்குள்ள ஒரு தெம்பும் தைரியமும் வந்துச்சு.
அப்ப இதுக்கு காரணம் நான் தானே? சூப்பர், ரொம்ப ரொம்ப சூப்பர்.
சரி வா வா, முருங்கா சாம்பார் ஆறுது பாரு.
ஆமா, எங்க பையன் அள்ளு விடுது முருங்கைக்காய் சாம்பாராம். எனக்கு சோறே வேணாம். ஏற்கனவே 4 நாளைக்கு முன்னாடி சாப்பிட்டதுல கலக்கு கலக்குன்னு வயிற்ற கலக்கிடுச்சு. பாம்பை பார்த்ததும் இதுல சோறு திங்கிறாங்களா? சோறு அடி போடி.
சாப்பிடு.
எம்மா, இந்த வீட்டை சுத்தி என் பிள்ளை குரலா கேக்குது. குமுதா, எப்படி ஆத்தல பார்க்க வருவேன்? என்னை மன்னிச்சிருக்க குமுதா, நான் செஞ்சது தப்புதான். அதுக்காக இப்படி அனாதை மாதிரி என்னைய தனியா விட்டுட்டு போயிட்டீங்களே. ஏம்மா குமுதா, இங்க பாருமா, நான் தான் குமுதா வந்திருக்கேன். குமுதா, குமுதா வந்துட்டியா? எதுக்கடி அம்மா விட்டுட்டு போன? நீ இல்லாம அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்ட தெரியுமா? ஆத்தா பண்ணது தப்புதான். வயசான காலத்துல என்னமா தெரியாம பண்ணிட்டேன். அதுக்காக நீ உன் தம்பி இப்படி அனாதை ஆத்தா விட்டுட்டு போவீங்க. எனக்கு உங்களை விட்ட யார்கிட்ட இருக்க? சரி வீடு வீடு, அதான் நான் வந்துட்டோம்ல, அப்புறம் என்ன? தம்பி இன்னும் வரலையா வீட்டுக்கு? உன் தம்பிக்காரன் எங்க இருக்கா, என்ன செய்யறேன்னு ஒரு வார்த்தை கூட தெரியலடி. உனக்கு எதுவும் போனுக்கிட்டு பண்ணானா? ஆளு எங்க இருக்கானே தெரியலையே. இல்லையம்மா, எனக்கு போனே பண்ணலையே அவன். ஏம்மா, நம்மள முழுசா மறந்துட்டானா? இனி நம்மள பார்க்க வர மாட்டானா? தெரியலையே குமுதா, தெரியலையே. ஏம்மா, நான் வேணா யாரையாவது கேட்டு பார்க்கவா? தம்பி எங்க இருக்கா, என்ன செய்யறான்னு போய் அவனை கையோட கூப்பிட்டுட்டு வரலாமா? ஆமா குமுதா, அவன் இந்த வீட்டுக்குள்ள அடி எடுத்து வச்சாதான் இந்த வீடே கலகலகலன்னு இருக்கும். என் மருமகளுக்கு நான் பண்ண கொடுமைக்குத இந்த நாளால இப்படி கஷ்டப்பட்டேன். ஒருவேளை பச்சை தண்ணி கொடுக்க கூட ஆள் இல்லாம நான் என்ன பாடுபட்ட தெரியுமா? ஏம்மா, என்னைய மன்னிச்சிருமா. நானும் உன்னை விட்டுட்டு போனது தப்புதே. நான் இங்கே இருந்தா நீ தம்பி மேல கோவமாவே இருப்ப. அவனை பத்தி நீ புரிஞ்சிக்க மாட்டேமா. அதனாலதான் நான் என் மாமியாருக்கு மேலுக்கு முடியலன்னு சொல்லிட்டு போனேம்மா. நேற்று எப்படியோ சொத்தெல்லாம் நம்ம பேர்ல எழுதி வாங்கியாச்சு. இன்னைக்கு நகை நட்டு எதுவும் இருந்தா வாங்கி போட்டுக்க வேண்டியதே. இக்க ஐயய்ய, இவளா? இவ எப்ப வந்தா? போச்சே, இன்னும் ஒரு 4 நாளைக்குள்ள எல்லாத்தையும் மாறி சுருட்டி எடுத்துக்கலாம்னு பார்த்தேன், அதுக்குள்ள வந்து உக்காந்துட்டேன். குமுதா, எப்பமா வந்த? இந்த வீட்டு பக்கமே வர மாட்டேன்னு சொன்ன, ஏன் வந்த? என்ன சித்தி, வந்தவள ஏன் வந்தேன்னு கேள்வி கேக்குறீங்க? ஏன் வீட்டுக்கு நான் வந்திருக்கேன். ஆமா ஆமா, இத்தனை நாளா உன் வீடுன்னு தெரியலையே. நீயும் உன் தம்பிக்காரனும் என் அக்காவை தனியா விட்டுட்டு ஓடி போயிட்டீங்க. பாவம், அது எவ்வளவு கஷ்டப்பட்டது தெரியுமா? நீ எல்லாம் ஒரு பெத்த மவளா. நம்மளும் நம்ம தம்பியும் வெளியே போனதும் சித்தி வந்து அப்படியே அம்மா கூட சேர்ந்துக்குச்சு போல இருக்கே. என்னென்னத்த கோல் முட்டி வச்சுச்சுன்னு தெரியல. சித்தி, எங்க குடும்ப பிரச்சனை, நாங்க அடிச்சுக்குவோம் சேர்ந்துக்குவோம், அத பத்தி எல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க. அடிச்சுப்பீங்க சேர்ந்துப்பீங்களா? ஏக்கா, இவ பேச்செல்லாம் நம்பிட்டியா? வீட்டுள்ளார காலடி எடுத்து வச்சது வெளியே போட்டுட்டு துரத்தாம என்னக்கா நடு வீட்டுல நிக்க வச்சு வேடிக்கை பாக்குற இவள? ஆயிரம் தான் உன் மவளா இருந்தாலும் உன்னை விட்டுட்டு ஓடிடவே. இவளெல்லாம் இனி இந்த வீட்டுக்குள்ள சேர்க்காத. என்னைய சேர்க்க வேணாம்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? என்னது, என் அம்மா என்னைய அடிச்சு வெளியே துரத்தணுமா? இந்த கதை நல்லா இருக்கே. சித்தி, பேசாம வெளியே போயிட்டு சொல்லிட்டேன். ஏற்கனவே என் அம்மா மன கஷ்டத்துல இருக்கு சித்தி. மேல மேல நீங்க எதுவும் சொல்லி அதை கெடுத்துக்கிட்டு இருக்காதீங்க. மன கஷ்டத்துல இருக்காங்களாமே. இந்த 4 நாளா உங்க அம்மா என்ன நல்லா பாடி சிரிச்சு சந்தோஷமாவா இருந்தாங்க? இத்தனை நாளா நான் தான் உங்களை உங்க பாத்துக்கிட்டேன். ஆத்தாக்காரி இருக்கால செத்தாளன்னு கூட பாக்கல, வந்துட்டா இப்பதான். என்ன நகை நட்டு எதுவும் வாங்க வந்திருக்கியா? இம்புட்டு கரசனையா பேசுற அம்மா மேல. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சித்தி. எங்க அம்மா பண்ண தப்ப புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீட்டை விட்டு போனேன். மறுபடியும் என் அம்மா வந்து பார்க்கணும்னு தோணுச்சு, வந்திருக்கேன். தப்ப புரிய வைக்கிறாளமே தப்பு. எக்கா, அடிச்சு துரத்துக்கோ முதல்ல இவள. இவளை இவ தம்பி இந்த வீட்டு பக்கம் வந்தாங்க சேர்த்துக்கவே சேர்த்துக்காத, வெளியே துரத்தி விடு. இந்த நாளா உன் உசுரே உன்கிட்ட இல்ல. நீ எப்படி நடப்பட மாட்டே இருந்தேன்னு எனக்கு தான் தெரியும். உன்னை நான் கண்ணால பாத்துக்கிட்டேக்கா. என் பேச்ச இப்பயாவது கேளுக்கா. பெத்த புள்ளிவன எதுவோ அதுவளுக்கு நீனு பாசம் பண்ண காட்டாத, வெட்டி விட்டுடு. இந்த மாதிரி பிள்ளைவ இருக்கிறது ஒண்ணுதான், இல்லாம இருக்கிறது ஒண்ணுதான். கீதா, ஆயிரம் பண்ணாலும் அது என் பிள்ளை கீதா. நீ இந்த நாளெல்லாம் என்னைய பாத்துக்கிட்டதுக்கு உனக்கு ரொம்ப நன்றி கீதா. இனி என் மவ வந்துட்டா, அவ என்னைய பாத்துக்குவா. நீ உன் வீட்டுக்கு போய் உன் குடும்பத்தை பாருமா. நாலு நாளா என்னென்னத்தை வாரிச்சுட்டு எடுத்துட்டு போனுச்சோ தெரியல. பாத்தியாக்கா பாத்தியா? நீ பாவம்னு உனக்கு சோறு பட்டதுக்கு உன் மவ எனக்கு என்ன பழி கொடுக்கறா பாரு. குமுதா, சித்தி அப்படிலாம் பேசாதம்மா. சித்தி பாவம், முன்ன மாதிரியெல்லாம் கிடையாது. நல்ல மனசு காரியமாவ. நீ தாங்கு தாங்குன்னு தாங்கடா. சரி தங்கமயிலுக்கா, நான் வாரேன். உனக்காக இன்னைக்கு கோழி கறி செஞ்சு வச்சேன். அப்புறம் என்ன, அதான் உன் மவகாரி வந்துட்டால, அவ உனக்கு செஞ்சு போடுவா. என் அம்மாவுக்கு எனக்கு செஞ்சு போட தெரியும். அப்படியே வந்த வழியை பார்த்து போ. என் குடும்பத்துல பாதிக்கு பாதி சண்டை வர்றதுக்கு காரணமே நீயே தான் இருப்ப. குடும்பத்தை பிரிச்சு விட்ட மாதிரி பிரிச்சு விட்டு இப்ப வந்து சேர்ந்துக்கிட்டியா? எப்பா நீ லேசுப்பட்ட ஆளுலாம் கிடையாது. உன்னை விட்டா ஊரையே நீ வத்தி வச்சு கொளுத்தி போட்டுடுவ தெரியுமா? இந்த பாரு, இந்த பாரு, என்னைய பத்தி தெரியாம பேசாத. இப்ப நான் நினைச்சாலும் உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்துவேன். எனக்கு எல்லா உரிமையும் உண்டு. என்னை யாரும் கேட்கவும் போறது கிடையாது. எங்க இங்க துரத்தி பாரு, துரத்தி பாரு. சின்ன மாவன்னு சொல்லி அமைதியா போறேன். இதுவே அடுத்த வீட்டுக்காரி எவ்வளவு இந்த வார்த்தையை சொல்லியிருந்தா அருவாமனை எடுத்து வெட்டி விடுவா வெட்டி. ஏய், இப்ப நான் யார் தெரியுமா? வார்த்தையை அளந்து பேசு, இல்ல நல்லா இருக்காது. கீதா, ஏன் கீதா என் மாவ கிட்ட இப்படி சண்டை போட்டுக்கிட்டு நிக்கிற? அவதான் போன்னு சொல்றோம்ல, போயேன் கீதா. என்னடி தங்கமயிலே, உன் மவ வந்துதான் உனக்கு ரெண்டு கொம்பு முளைச்சிருக்கா? ஏய் கீதா, யார பத்தி என்னடின்னு சொன்ன? மரியாதை கெட்டுப்படும் பாத்துக்க. என் அம்மா உனக்கு அக்கா, கொஞ்சமாவது பெரியவங்கள மரியாதை கொடுத்து பேசு. ஆஹா, அப்ப மேடம் என்னைய என்ன எப்படி கூப்பிட்டீங்க? நீ அம்மாவை அப்படி கூப்பிட்டா நானும் உன்னை அப்படி தாண்டி கூப்பிடுவேன். யார பத்தி வாடி பிடின்னு சொல்ற? வெக்கங்கட்ட வீணா போனவள, போடி வெளியே. என்ன வெளியே போக சொல்ல நீ யாருடி? நாலு நாளைக்கு என் அம்மாவுக்கு சோறு போட்டா அப்படியே நீ இந்த வீட்ல நின்னுக்கிட்டு நாட்டாம பண்ணுவியா? ஏய், எதுடி உன் வீடு? இந்த வீட்டை என் பேர்ல மாத்தி பல நாள் ஆச்சுடி. கீதா, என்ன பேசுற? ஆமாடி, கீதா ஊதானதான். <laughs> அன்னைக்கு வெத்து பயத்ததுல வண்ட கையெழுத்து வாங்கினே எதுக்கு? இந்த வீட்டை என் பேர்ல எழுதுறதுக்கு தாண்டியே. முக்காவாசி வேலை முடிஞ்சிருச்சு, இன்னும் கால்வாசி தான் இருக்கு. சரி போனா போது, என் புருஷனோட அண்ணன் குடும்பம்னே உங்க மேல பாவப்படுறேன். இல்லனா உங்களை பொட்டி படைக்க தூக்கிக்கிட்டு வெளியே போங்கன்னு சொல்ல 10 நிமிஷம் ஆகாது. கீதா, கீதா, என்னடி இது? எனக்கு ஏதோ லோன் தர்றாங்கன்னு சொல்லி தானே கையெழுத்து கேட்டேன். உன்னை நம்பி தானே கையெழுத்து போட்டேன். அதுக்கு நீ கொடுத்த தண்டனையா இது? நாலு நாள் சோத்த போட்டுட்டு இப்படி எல்லாத்தையும் லாட்டிக்கிட்டு போக பாக்குறியே. எங்களுக்கு இருக்கிறது இந்த ஒரு வீடு மட்டும் தான் கீதா. என் மவ பாவடி, அவன் காலத்துக்கு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு இன்னொரு வீடு கட்ட முடியாது. தயவு செஞ்சு பத்திரத்தை கொடுத்துரு கீதா. ஏய், இந்த மாதிரி தானடி, இந்த மாதிரி தானே என் மாமனாரை ஏமாத்தி நான் கல்யாணம் ஆன புதுசுல எல்லா சொத்தையும் உன் புருஷன் உங்க பேர்ல எழுதிக்கிட்டாரே. அதெல்லாம் மறக்குமா? என்னால மறக்கதான் முடியுமா? அத மனசுல வச்சுக்கிட்டு தாண்டி எப்ப நேரம் வரும் வரும்னு காத்துக்கிட்டு இருந்தேன். இந்த பாரு குமுதா, கம்முன்னு கிடக்கிற மாதிரி இருந்தா வீட்டுல இருக்கலாம், இல்லையா ஆத்தால மகள வெளியே தான் போகணும். என் அம்மாவை ஏமாத்தி இடத்தை எழுதி வாங்கினது மட்டும் இல்லாத எங்க வீட்டை விட்டு எங்களையே வெளியே போக சொல்றியா? இன்னைக்கு உனக்கு என்ன பண்றேன்னு பாருட்டி. நாங்க என்னடி உனக்கு துரோகம் பண்ணோம்? என்ன துரோகம் பண்ணோம்? சித்தி சித்தின்னு என் அம்மா விட அதிகமா உன் கூட தானடி இருப்போம். ஆனா நீ இப்படி எங்களுக்கு பெரிய பாவத்தை பண்ணிட்டியே. ஒரு நாள் என் அம்மா உன்கிட்ட சோறு வாங்கி தின்னதுக்கு இவ்வளவு பெரிய கொடுமையை பண்ணிட்டியே. ஏய் ஏய், விடு விடு, கழுத்து வலிக்குது. இந்த வீட்டு மேல தானடி உனக்கு ஆசை. உன்னைய கொன்னு இங்கேயே உனக்கு சமாதி கட்டண்டி. ஏ விட்டுடுடி, விட்டுடு. விட மாட்டேடி, இன்னைக்கு உன் உசுரை எடுக்காம விட மாட்டேன். ஏய் ஏய் கீதா, என் மவளை விடுடி. அடி எரும மாடு, உன் மவ தாண்டி ஏன் கழுத்தை பிடிச்சு நெரிக்கிறா? என் வீட்டுல இருந்துகிட்டு ஏன் கழுத்தைய பிடிக்கிறியா? போடி வெளியே. கீதா, கீதா சோறானுகிட்டு மரியாதை வெளில போங்க. இன்னைக்கு இது என் வீடு. ஆத்தல மவள நடு ரோட்ல பிச்சை எடுத்தாதான் என் மனம் ஆறும். கீதா, உன்னை யாருக்கிட்ட சொல்லி என்ன பண்றேன்னு பாருட்டி.
எந்த கொம்பனாலையும் எதுவும் பண்ண முடியாது. புத்தி கட்டவள, கையெழுத்து போட்டு கொடுத்தது நீ. இப்ப வந்து புலம்பி என்னடி பிரயோஜனம்? போங்க, மரியாதை வெளியே போயிடுங்க. ஏம்மா ஆமா போலாம். இவ அநியாயத்துக்கு ஒரு முடிவு கட்டுவாமா ஆண்டவன். இது என்னைக்கு அர்த்தத்துல நம்ம வீடு நம்ம கைக்கு கண்டிப்பா வந்து சேரும். ஆமா, நம்ம போய் நம்ம தம்பியை கூப்பிட்டுட்டு வரோம். தம்பியை கூப்பிட்டு போறல அவன் தம்பிய எந்த தம்பி வரானே பாக்குறேன். வீட்டுக்கு வந்த மருமகளை வாழ வைக்க துப்பு இல்ல, வீட்டு மேல மட்டும் ஆசை இவ்வளவுளுக்கு. நல்ல தனியா வாழ்ந்துட்டு போலாம்னு நினைக்கிற அளவுல. இது எனக்கு சேர வேண்டிய வீடு டி. இனிதான் இந்த கீதாவோட ஆட்டம் ஆரம்பம். உன்னையும் உன் குடும்பத்தையும் இந்த ஊரை விட்டு ஓட ஓட துரத்துறேன்னா இல்லையான்னு பாரு. உன் பிள்ளைய கூப்பிட்டுட்டு ஓடினாலே மருமவ, அவ மட்டும் நல்லா இருக்கான்னு நினைக்கிறேன். அவளும் நல்லா இருக்க மாட்டாடி. என்கிட்டயும் உங்க வேலையை காட்டுறீங்களா? இப்ப தெரியும் நான் யாருன்னு. ஏண்டி தங்கமயிலு, நானால உனக்கு அக்கா அக்கான்னு சோறு போட்டேனே, அதெல்லாம் பாசம் நினைக்கிறியா? எல்லாம் அந்த சொத்துல பங்கு பிரிக்கிறதுக்காக நான் போட்ட வேஷமுடி. என்னை நம்பி ஏமாந்துட்டியே.